La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 59. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி 24வது அத்தியாயத்தினுடைய 58, 59, 60, 61, 62 இப்படி நீளமான ஒரு செய்தி. நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்ற செய்தி முந்தைய செய்திகளும் அது தொடர்பாக பேசியிருக்குது. அப்போ அது தொடர்பாக பேசியிருக்குது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்துல ரொம்ப டீப்பா என்ன செய்யறான், நமக்கு பேசுகிறான். அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விஷயம் பேசப்படலை, இந்த விஷயத்தை எடுத்து சொல்லல, இதுல வந்து நம்ம தவறு இழைச்சிட்டோம், இதுல வந்து நம்ம சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒரு ஜினா ஏற்படுவதற்கு, ஒரு பாவம் ஏற்படுவதற்கு முழு காரணமாக என்ன செஞ்சிருவோம், ஆயிருவோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல என்ன செய்யறான், பார்ட் பார்ட்டா நமக்கு என்ன செய்யறான், ஒரு குடும்ப வீட்டுக்குள்ள இருந்தாலும் நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற செய்தியை சொல்றான். வெளியிருந்து வரக்கூடியவர்கள் அனுமதி வாங்க வேண்டும், சலாம் சொல்லி வீட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிறத என்ன செஞ்சோம், கடந்த சில வசனங்கள்ல நம்ம பார்த்தோம். இங்க வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு பருவத்தை உடையவர்கள் மூன்று நேரங்களில் வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது அப்படின்னு சொல்றான். தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரான், பல்வேறு செய்திகளை அல்லாஹ் சொல்றான். அப்படி ரெண்டு பருவம் யாரு? ஒருத்தர் வந்து அடிமை. அன்றைக்கு அரபு தேசத்துல அடிமை அப்படிங்கிற அந்த சூழல் இருந்துச்சு. அந்த அடிமைகள் என்ன செய்யக்கூடாது, உங்க வீட்டுல அனுமதி வாங்காம வரக்கூடாது, மூணு நேரத்துல மட்டும். மற்ற நேரங்கள்ல அனுமதி வாங்காம வந்துக்கலாம். இது 58வது வசனமும் 59வது வசனமும் நமக்கு சொல்லி தருது. அப்ப மற்ற நேரங்கள்ல வந்துக்கிடலாம், மூணு நேரத்துல மட்டும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அது எந்த நேரம் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இன்னொரு ஆள் யாருன்னு சொன்னா பருவமடையாத சிறுவர்கள், பருவம் அடையாதவர்கள். பருவம் அடையாதவர்கள் யார்? பருவம் அடைகிறதுக்கு தயாரா இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இந்த மூன்று நேரத்திலையும் அவங்க என்ன செய்யக்கூடாது, கணவன் மனைவியாக இருக்கின்ற நேரத்துல அல்லது மனைவி மட்டும், ஒரு பெண் மட்டும் வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல அனுமதி வாங்காம வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அது சொல்லிடணும். சின்ன பிள்ளை தானே அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், ஒரு லிமிட்டுக்கு மேல அவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடிய சூழலை இன்னைக்கு பாக்குறோம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான்னா, அந்த மூணு நேரத்துல கண்டிப்பாக அவர்கள் என்ன செய்யணும், அனுமதி வாங்க வேண்டும். முதல் நேரம் அல்லாஹ் சொல்வது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபஜ்ருக்கு முன்னால உள்ள நேரம், அப்புறம் முன்பகல் நேரம், அந்த சூரியன் உச்சியுடைய அந்த நேரம், மூன்றாவது நேரம் வந்து இஷாவுக்கு பிறகுள்ள நேரம். அந்த மூணு நேரமும் ஒரு குடும்பத்துல ஒரு பெண் ஒரு ஆண் எப்படி இருக்கும்னு நினைப்பாங்கன்னா, அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த வேலையின் காரணமாக அல்லது ஓய்வெடுக்க வேண்டிய சூழலின் காரணமாக ஆடைகள்ல முன்ன பின்ன என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல இவர்கள் அந்தரங்கங்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடக்கூடாது. இன்னும் பல காரணங்களை அல்லாஹ் முன்னிறுத்தி இதை என்ன செய்யறான், சொல்றான். இந்த மூணு நேரத்திலையும் இந்த ரெண்டு தரப்பாரும் என்ன செய்யணும், அனுமதி வாங்கிட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிற செய்தியை சொல்றான். அதுக்கு பின்னாடி இந்த நேரத்துக்கு பின்னால அவங்க வீட்டுக்குள்ள நுழையிறதுனால உங்க மேலேயோ அல்லது அவங்க மேலேயோ எந்த குற்றமும் கிடையாது. அவங்க அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்து போகக்கூடியவங்க. அடிமைகள் என்பவர்கள் உங்களோட சார்ந்து இருப்பவங்க. பருவ வயது அடையாதவர்கள் அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு வந்து போகக்கூடியவங்க. சின்ன பிள்ளைங்கள்ல இருந்தே அவங்க வந்து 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 பழகி இருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு அனுமதி அப்படிங்கிற அந்த ஒரு சூழலை அல்லாஹ் என்ன செய்யறான், ஸ்டார்ட் பண்றான். அப்ப இதை அல்லாஹ் சொல்லிட்டு அடிக்கடி வந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உங்களில் சிலர் மற்ற சிலரிடம் வந்து செல்ல வேண்டி இருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்யறான், கதாலிகை பையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்தி, அல்லாஹ் வந்து அவனுடைய வசனங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முடிக்கின்றான். இதுல அரபி சொல்லி சொல்லி சொன்னோம்னா அதிகப்படியான நேரம் என்ன செய்யும், எடுக்கும். நம்ம ஒரு குறுகிய நேரத்துல இந்த செய்தியை உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம். அப்புறம் இன்னொரு ரெண்டாவது 59வது வசனத்துல பருவ வயது அடையாதவர்களும் என்ன செய்யணும், 3 நேரத்துல அனுமதி கேட்கணும் அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். இங்க என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, உங்களில் உள்ள சிறுவர்கள் பருவம் அடைந்து விட்டால், பருவம் அடைஞ்சாச்சு, நேற்று வரைக்கும் பருவம் அடையல, இன்னைக்கு பருவம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா வயதில் அவர்களுக்கு முந்தியவர்கள் அனுமதி கோருவதை போன்று இவர்கள் என்ன செய்யணும், எல்லா நிலைகள்லையும் அனுமதி கோரணும். பருவ வயது அடையிற வரைக்கும் தான் 3 நேரத்துல அனுமதி. பருவ வயது அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு முந்தியவர்கள் எப்படி அனுமதி கோருவார்களோ, எல்லா நேரத்திலையும் சலாம் சொல்லி அனுமதி வாங்கி வீட்டுக்கு வருவார்களோ, அதே போன்றுதான் அனுமதி என்ன செய்யணும், வாங்கி தான் இவங்க வரணும். கதாலிக்கை பையினுல்லாஹு லக்குமுல் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை என்ன செய்யறான், உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னா, ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வராருன்னு சொன்னா அவர் அனுமதி வாங்குறது கட்டாயம் அப்படிங்கிற அந்த வழக்கத்தை அல்லாஹ் நமக்கு சட்டமாக்குகின்றான். அப்படி சட்டமாக்கும் பொழுது மிக கவனமாக இவர்களை எல்லாம் கையாளணும். பருவ வயது அடைந்தவர்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்ப்பதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லும்போது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், வீட்டுல இருக்கிறவர் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உள்ள போகும்போது அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். சலாம் சொல்லி அனுமதி கேட்டுட்டு தான் போகணும். இந்த ரெண்டு பருவத்தை உடையவர்களுக்கு மட்டும்தான் அந்த வரையறை. அந்த ரெண்டு பருவத்தை தாண்டியாச்சா, அந்த ரெண்டு பருவத்துல இருந்து வெளியே வந்தாச்சா, அப்ப அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த வரையறை என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லா நேரத்திலையும் போய் அடுத்த வீட்டுல என்ன செய்யணும், அனுமதி கேட்கணும். கடந்த வசனங்களை எல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி கேட்டுதான் என்ன செய்யணும், வீட்டுக்குள்ள நுழையணும், சலாம் சொல்லணும். சும்மா நான் உங்க வீட்டுக்குள்ள போன மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் என்ன செஞ்சோம், கடந்த வசனங்களிலே நாம் பார்த்தோம். தொடர்ந்து அல்லாஹ் என்ன செய்யறான், பெண்கள்ல வந்து திருமண ஆசை இல்லாத மூதாட்டிகள் அலங்காரத்தை வெளிப்படுத்தாமல் மேலாடைகளை களைந்து வைப்பதால் அவர்கள் மீது என்ன இல்லை, குற்றமில்லை, அவர்கள் தவிர்ப்பதுதான் அது சிறந்தது. அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் செவியுறுவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு என்ன செய்யறான், அந்த வசனத்தை முடிக்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சட்டங்களை நமக்கு என்ன செய்யறான், ரொம்ப அழகா தெளிவுபடுத்துறான். இந்த சட்டங்களை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். பிறர் வீடுகளுக்குள்ளே செல்லும் பொழுது இந்த சட்டத்தை பின்பற்றி என்ன செய்யணும், இப்ப அனுமதி கேட்க வேண்டிய இடங்கள் என்றால் கண்டிப்பாக அனுமதி கேட்டு போகணும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.